வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தமிழகத்தில் வேட்புமனு வாபஸ் முடிந்தது. இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. 39 தொகுதிகளில் 950 பேர் போட்டி. Erode 31, Tiruppur 13, Nilgiri 16. Salem கடைவீதியில் நடந்து சென்று பொதுமக்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பு. ஈரோடு, நாமக்கல், கரூர் வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பிரச்சாரம். சேலம் மாவட்டத்தில் திமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம். பிரதமர் மோடியை பற்றி பேச எஜமான விசுவாசம் தடுக்கிறதா? எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி. சுவையான கேள்விகளுக்கு விறுவிறுப்பான பதில்கள். தந்தி டிவிக்கு பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பு பேட்டி இன்று இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாகிறது. 1823 கோடி அபராதம். நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். ஆற்றுப்படை அறக்கட்டளை சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீட் தேர்வு பயிற்சி வகுப்பு வருகிற 21ஆம் தேதி நடக்கிறது. ஈரோட்டில் கமலஹாசன் பிரச்சாரத்தில் பணம் விநியோகம் செய்ததாக வீடியோ வைரல். பெண் உட்பட 2 பேர் மீது வழக்கு. கோபி அருகே பெட்ரோல் விற்பனை நிலைய உரிமையாளரிடம் 10 லட்சம் பறிமுதல். மேலும் 3 பேரிடம் 3 லட்சம் சிக்கியது. ஈரோட்டில் வெயில் தாக்கம் அதிகரிப்பு. எலுமிச்சை விலை கிடுகிடு உயர்வு. ஒரு பழம் 8 ரூபாய்க்கு விற்பனை. 108 வைணவ தலங்களில் ஒன்றாக விலகும் திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் கோவிலில் 1 கோடி தங்க வைர நகைகள் கையாடல். நகை பொறுப்பாளர் மீது வழக்கு பதிவு. வேட்டையாடு விளையாடு வடசென்னை படங்களில் நடித்தவர் வில்லன் நடிகர் டேனியல் பாலாஜியுடன் தகனம். ஏரியில் மூழ்கி 4 பெண்கள் பலி. புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்ட பின் தமிழகத்தில் வாக்காளர் எண்ணிக்கை உயர்வு. சென்னிமலை பெருந்துறை ஒன்றிய பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் தீவிர வாக்கு சேகரிப்பு. டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 தேர்வில் ஈரோடு பெண் மாநில அளவில் முதலிடம். ஈரோடு மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடும் 2000 போலீசாருக்கு தபால் வாக்குப்பதிவு படிவம் விநியோகம். அருணாச்சல பிரதேச சட்டசபை தேர்தல் முதல் மந்திரி உட்பட பாரதிய ஜனதா வேட்பாளர் 10 பேர் போட்டியின்றி தேர்வு. பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் லக்னோ 199 ரன் குவிப்பு. ஹாட்ரிக் வெற்றி முனைப்பில் சென்னை சூப்பர் கிங்ஸ் டெல்லி அணியுடன் இன்று மோதல். தேர்தல் பத்திரம் தீர்ப்புக்கு பிறகு மத்திய அரசு நிதித்துறைக்கு அழுத்தம் கொடுக்கிறது. பிரியங்கா சாடல். பெங்களூரு ஓட்டலில் வைப்பதற்காக 5000 செலவில் வெடிகுண்டு தயாரித்த பயங்கரவாதிகள். என்ஐஏ விசாரணையில் தகவல். உத்தரப்பிரதேசத்தில் சோகம். கேஸ் சிலிண்டர் வெடித்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் பலி. ராமநாதபுரம் தொகுதியில் குலுக்கல் முறையில் ஒதுக்கீடு. ஓ பன்னீர்செல்வத்திற்கு பலாப்பழம் சின்னம். அவரது பெயர் கொண்ட மேலும் 5 பேருக்கு சின்னங்கள். மோட்டார் சைக்கிளில் கொண்டு வந்த 10 லட்சம் பறிமுதல். 25 லேப்டாப்களும் சிக்கின. ஆ ராசா எம்பி காரை முறையாக சோதனை செய்யாத தேர்தல் பறக்கும் படை பெண் அதிகாரி பணியிடை நீக்கம். சப் இன்ஸ்பெக்டருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ். நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கீடு. இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.